நண்பர்களே வணக்கம். நாம் இப்பொழுது தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி வந்தது, அது அதனுடைய வேர் பெரியாரின் திக என்ற திராவிட கழகம். இந்த திராவிட கழகத்திலிருந்து முதலமைச்சராக அரசியல் களம் கண்டு CN Annadurai அவர்கள் வந்தார்கள். CN அண்ணாதுரைக்கு பிறகு திரு மு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு பிறகு இங்கே இந்த கழகம் இரண்டாக உடைக்கப்படுகிறது. இந்த உடைக்கப்பட்ட இந்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்படுகிறது. இந்த உருவாக்கப்படுகிற காலகட்டம் அவர் திரைப்படத்தில் பெரிய சாதனைகளை படைத்து கொண்டிருந்தார். இதை இவர்கள் செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து விதமான நன்மைகளுக்கும் எம்ஜிஆரின் உள்கருத்து, எம்ஜிஆர் எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்காமல் இருந்தார். அவரும் அதை ஏற்றுக்கொண்டார். எப்படிப்பட்ட செயல்களை செய்தார்கள் என்றால், ஏழைகளுக்கு உதவுவது, பழைய சாதிய கோட்பாடுகளில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பின்படி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பங்குகள் இல்லாமல் போனதையெல்லாம் அவர்களுக்கு உரிமையாக பெற்று கொண்டு கொடுத்து கொண்டிருந்த மு. கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அதற்கு உடன்பாடு திரு முதலமைச்சர் அவர்களாலும் திரு MG Ramachandran அவர்களாலும் உடன்பாடு உண்டு. அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்களாகவே இருந்தார்கள். அந்த சூழ்நிலையில்தான் அவரை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்பாடுகள் சுமார், அதாவது குறிப்பாக எடுத்துக்கொண்டால் ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து அதற்கு முன்பாகவே இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த இந்தியாவின் ராஜாக்களோடு துணையாக உட்கார்ந்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி கொண்டிருந்த ஒரு அமைப்பு இன்றைக்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் போய் வரலாம். ஏனென்றால் ராஜராஜ சோழனுடைய காலத்திலிருந்து கூறலாம். அந்த ராஜராஜன் சோழனுக்கு அறிவுரை கூறி 3-4 வகையான ஒரு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை, அதிகாரங்களை பார்ப்பது, விவசாயம் செய்வது, ஆடு மாடுகள் மேய்ப்பது, அடுத்ததாக இவர்கள் எல்லோரையும் மரணித்தால் எரிப்பது அல்லது புதைப்பது அல்லது வயல் வாய்க்கால் இந்த மாதிரி விவசாயம் செய்யக்கூடியது, இந்த மாதிரி 4 விதமான அமைப்புகளின் கீழ் ஒரு தொழிலை உண்டாக்கி அதன்படி இருக்கக்கூடிய சான்றுகளை ராஜராஜ சோழன் காலத்தில் ராஜராஜ சோழன் மன்னன் மூலமாக இந்த தென் மாவட்டமான ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு போன்ற 4 மாவட்டங்களிலும் அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி இருந்த ஒரு அமைப்பு பின்புலமாக அன்றைக்கு செயல்பட்டது. அதே பின்புலம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் திரு மு. கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் எம்ஜிஆரை எப்படியாவது பிரித்து இந்த கட்சியை இரண்டாக உடைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வைத்திருந்த பழைய கொள்கை கோட்பாடுகள், பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்த சாதியல் ரீதியான வகுத்த அரசியல், மேலும் குல ரீதியாக வகுக்கப்பட்ட அரசியல் இன்றைக்கு மாற்றப்படுகிறது என்று அஞ்சி இந்த கட்சியை கலைக்கவோ அல்லது தீவிரவாத அமைப்பு என்று இதை முடக்கவோ முயற்சி செய்த காலம் தோல்வியாகிவிட்டதால் அதன் அடுத்த காலகட்டத்துக்கு சென்று அதை இரண்டாக பிரிக்கும் சூழ்நிலைக்கு உருவாக்கினார்கள். அந்த உருவாக்கினவர்கள் யார் என்பதை சற்று பார்ப்போம். இணைக்கப்பட்டார்கள். முக்கிய குறிப்பு: ஆரியர்கள் சுமார் 1500 to 1200க்கு இடையில் இந்த இந்தியாவுக்குள் வந்தார்கள். போர் செய்து வாழ்வதற்கல்ல, வாழ்வாதாரம் தேடி இந்திய மக்களுடன் கலந்து வாழ்ந்தனர். ஒரு நாளில் நடந்த படையெடுப்பு அல்ல அது. பல நாட்களாக உள்ளே நுழைந்து மன்னர்களிடத்திலே வேத மொழியான சமஸ்கிருதம் போன்றவைகளில் இருக்க அதனுடைய பாசை தேவ பாசை என்று அவர்களிடத்திலே கூறி அதன் மூலமாக நாள் நட்சத்திரங்கள், ஜாதக சோசியங்களை எல்லாம் உருவாக்கி அவர்களுக்கு கூறி அவர்களை அவர்கள் வயப்படுத்தி பின்பு அவர்கள் போடும் கட்டளைகளுக்கு அவர்கள் அந்த கட்டளைகள் இப்படி இப்படி தான் நடக்க வேண்டும், சாஸ்திரப்படி ஜோசியப்படி இப்படி இருக்க வேண்டும் என்று கூறி இதை ராஜாக்களை நம்ப வைத்து அந்த நம்பிக்கையிலே அவர்களுக்கு வெற்றியும் காண பண்ணி அவர்கள் அதிலே அவர்களை தொடுகிறவர்கள் யாவரும் சிறை தண்டனைக்குள்ளாகி கொலை செய்யப்படுவார்கள் என்கிற இடத்திலே வைத்தார்கள். அந்த அப்பேற்பட்ட ஒரு வல்லமையை ராஜாக்களிடத்தில் அவர் பெற்றுக்கொண்டார்கள். இவர்களுடைய வேத பண்பாடு, யாகம், வேள்வி, வர்ண அடிப்படையிலான சமூக அமைப்பு இவைகள் எல்லாத்திற்கும் இடையூறாக திராவிட முன்னேற்றக் கழகம் செயல்பட்டதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை போல எங்கும் வேறு ஏதேனும் கட்சி புறப்பட்டாலும் அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதில் என்ன ஒரு பெரிய அதிசயம் என்றால், இவர்கள் சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியாவில் வந்தார்கள். ராஜாக்களோடு உறவு வைத்து ராஜ்யங்களை ஆளும் தன்மை உள்ளவர்களுக்கு கீழ் இவர்கள் கொடுக்கும் கட்டளையை அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இந்த நாட்டின் பிரதிநிதிகளாக இருந்தது போலவே இன்றைக்கும் இருக்கிறார்கள்.
இப்போ இவர்கள் எப்பொழுதாவது இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள் என்றால் ஆண்டிருக்கிறார்கள். எப்பொழுது ஆண்டிருக்கிறார்கள் என்றால் நமக்கு தெளிவான வரலாறு நிறையா இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு வரலாறை கூறலாம். வீர சிவாஜியின் காலத்திலே அவர்கள் ஆண்டிருக்கிறார்கள். அந்த வீர சிவாஜியின் சாம்ராஜ்யத்தை இவர்கள் கரத்திலே சத்ரபதி சிவாஜி மறைவுக்கு பிறகு 1700 சில்லறையில் இவர்கள் பேஸ்வா இன மக்கள் இவர்கள் ஆண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஆளும் பொழுது ஆங்கிலேயர்களுடன் அடிக்கடி போர் நடக்க வேண்டிய சூழ்நிலை வந்து ராஜ்யத்தை இழந்து மறுபடியும் ஆலோசனைக்காரர்களாக மாறிவிட்டார்கள். இந்த ஆரியர்கள் என்று சொல்லக்கூடிய இவர்கள் வரலாற்றில் இருக்கக்கூடிய சகல தரவுகளும் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் இருக்குது, படித்து பார்த்துங்க, லெட்டராக இருக்குது. இவர்கள் வீர சிவாஜியின் சாம்ராஜ்யத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒரு நபர்கள். அதன் மூலமாக இந்த ராஜாக்கள் யாவரையும் இவர்கள் சட்டத்திட்டங்கள் ஏதோ இவர்கள் கொடுக்கும், இவர்கள் சொல்லும் அனைத்து சட்டங்களும் மக்கள் மீது பாயக்கூடிய அளவிற்கு வைத்திருந்தார். அதில் சாதியல் அடிப்படையில் மக்களை பாதிக்கக்கூடிய சட்டங்களை வீர சிவாஜி ஏற்றுக்கொள்ளாமல் இவர்களை இரண்டாம் இடத்திலே வைத்திருந்தார். ஆனால் இவர்கள் ஆலோசனை இல்லாமல் சத்ரபதி சிவாஜி அவர்கள் அணுவும் அசைக்க மாட்டார். அப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தார்கள். அவர் காலத்துக்கு பிறகு அந்த சாம்ராஜ்யம் சிதைந்தது. அது சிதைக்கப்படும் பொழுது இவர்கள் இந்த பேஷ்வா இன மக்கள் இவர்கள் அந்த ராஜ்யத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு ஆண்டார்கள். அப்பொழுது ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் அதிகம் வரும் பொழுது ஆங்கிலேயர்களுடன் இவர்கள் போர் புரிந்து அந்த ராஜ்யத்தை இழந்து மீண்டும் தங்களுக்கான காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்று சென்றார்கள். அன்றைக்கு ஏற்படுத்தப்பட்ட அந்த மாபெரும் கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பு இன்றைக்கு அது RSS அமைப்பாக மாறியுள்ளது. அந்த வீர சிவாஜியின் கொடியும் RSS கொடியும் ஒரே டிசைனில் இருக்கும், கலர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும். அந்த அமைப்பை அன்றிலிருந்து உருவாக்கி ராஜ்யத்தை யார் யார் ஆள்கிறார்களோ ஆள்கிறவர்களுக்கு ஆலோசனை சொல்லும் சிவாஜி இடத்தில் எந்த ஆலோசனையை சொல்லி வாழ்ந்தார்களோ, அதற்கு முன்பு இருந்த ராஜாக்களில் எந்த ஆலோசனையை சொல்லி வாழ்ந்தார்களோ அதே அட்வைசராக, அதிகாரிகளாக, அந்த கணக்கு பார்ப்பவர்களாக இவர்கள் பின்னணியிலிருந்து இயங்கி வேலை செய்வார்கள். இவர்கள் எதிர்காலத்தில் நாம் இந்த தேசத்தை ஆள்வோம் என்ற நம்பிக்கையிலே புறப்பட்டு அன்றைக்கு அந்த வீர சிவாஜி சாம்ராஜ்யத்தை ஆங்கிலேயர்கள் பிடித்தவுடன் விட்டுவிட்டு சென்று இந்த அமைப்பை ஆரம்பித்தார்கள். அதுதான் இவர்கள் வரலாறு.
அன்று முதல் இவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு ஆலோசனைக்காரராக இருந்தார்கள். முன்பு என்ன ராஜாக்களுக்கு செய்து வந்தார்களோ அதை ஆலோசனையை ஆங்கிலேயர்களுக்கு கொடுத்தார்கள். ஆங்கிலேயர் காலத்துக்கு பிறகு காங்கிரஸ் கட்சிக்கு ஆலோசகராக இருந்தார்கள். இன்றைக்கு ஆளுமையில் இருக்கிறார்கள். எம்ஜிஆரை தனி கட்சியாக வர வைத்த இவர்கள் அதன் பிறகு அந்த எம்ஜிஆர் கட்சியை ஜெயலலிதா மற்ற தலைவர்கள் மூலமாக அது இன்றைக்கு பல ரூபங்களில் உருவாகி இன்றைக்கு அவர்கள் கட்சியாகவே மாறிவிட்டது. இதை போன்ற கட்சியை அவர்கள் உருவாக்க பல ஆயிரம் ஆண்டுகள் கூட காத்திருப்பார்கள். இன்றைக்கு விஜய் ஆரம்பிக்கக்கூடிய கட்சியும் இந்த இடத்தை நிச்சயமாக சந்தித்து தான் வர வேண்டும். அவர்கள் சொல்படி கேட்டால் தமிழக மக்களுக்கு நன்மை கிடைக்கும், இல்லை என்றால் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. இது ரொம்ப முக்கியமானது. அவர்கள் இன்றைக்கு அழியவில்லை, மாபெரும் சாம்ராஜ்யமாக ஒரு அரசியல் வல்லமை படைத்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை எதிர்ப்பதற்கு இந்த தேசத்தில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து இப்பொழுது நாளைக்கு முளைக்கக்கூடிய விஜயின் கட்சியாக ஏற்கனவே முளைத்த விஜயின் கட்சியும் சரி, இனி வரப்போகிற எந்த கட்சியாக இருந்தாலும் இவர்கள் சொல் கேட்காமல் எதுவுமே செய்ய முடியாது. அப்பேற்பட்ட இடத்தை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதற்கான வலுவான ஆதாரத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.